என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து பாபநாசம் வந்திருக்கோம். பாபநாசத்துல வந்து விலாங்கு மீன் தான் வந்து அண்ணன் வந்து ஃப்ரெஷ்ஷா அப்படியே புடிச்சு கொடுத்துருக்காப்ல. வந்து விலாங்கு மீன் தான் இன்னைக்கு வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க சுத்தம் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா விலாங்கு மீன் தான் பார்க்க போறோம் வீடியோல. விலாங்கு மீன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்சுவலா வந்து இந்த ஊர்ல வந்து பாம்பு மீன் சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கிலோ சைஸ்ல இருக்கு மீன். பாருங்க, ஒரு ஆள் ஒசத்துல இருக்கு. வாங்க இதை சுத்தம் பண்ணிக்கலாம். மஞ்சள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மீனை வந்து நல்லா தோலை அப்படி உரிச்சிட்டா நல்லா இருக்கும். அப்படியே சட்டியா கழட்டுற மாதிரி நல்லா கழட்டியாச்சு. மீனை நமக்கு இந்த அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். உள்ள கொட்டுற உள்ள. இது மஞ்சள் பொடி போட்டு எதுக்காக கழுவுறோம்னா, மீன் கவுச்செல்லாம் இருக்காதுன்றதுக்காக தான் நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவுறோம். இப்போ வந்து நம்ம மீனை வந்து நல்லா கோடு போட்டுக்கிறோம். நம்ம வந்து மீன் வந்து முழுசா தான் போட போறோம். அதனால கோடு போட்டுக்கிறோம். நல்லா தட்டை விட நீளமா இருக்கு மீன்.
நல்லா ரேர் ரேராக எடுத்து கோடு போட்டுக்கணும். நல்லா நம்மளுக்கு நல்லா இந்த அளவுக்கு போட்டுக்கணும். ரெண்டு சைடும் போட்டுக்கிறோம். நம்மளுக்கு நல்லா இந்த அளவுக்கு நல்லா ரேர் ரேராக கோடு போட்டாச்சு. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டிக்கிறோம். நம்ம வந்து மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். புளி வந்து நம்ம ஊற போட்டுக்கணும். இப்போ ஊற போட்டால் தான் வந்து மீனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் ஊத்துறதுக்கு. தக்காளியெல்லாம் வெட்டி முடிஞ்சாச்சு. இப்போ மல்லி வெட்டி வச்சிருக்கு. வாங்க அடுப்பத்தை வச்சுக்கிடுவோம். ஆயில் வச்சு கடாயை வச்சுக்கிறோம். ஆயில் ஊற்றிக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நம்ம வெங்காயம் வந்து அப்படியே வெட்டாம தான் அப்படியே போட போகிறோம் உரிச்சிட்டு. அப்பதான் நல்லா இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுக்குருவோம். பூண்டு போட்டுக்கிறோம், உரிச்சு வச்சு பூண்டை. தக்காளி போட்டுக்குருவோம்.
பாத்துக்கோங்க, இதான் எங்க புது. வேற என்னது?
புளியை நல்லா கரைச்சிக்கிருவோம். நம்ம வந்து மீன் குழம்புக்கு வந்து புளி போட்டால் தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு நல்லா இருக்கும். நல்லா கரைச்சிக்கிருவோம். நல்லா தக்காளி நல்லா வதம்பிருச்சு. புளி கரைசல் வச்சிருக்கோம், ஊற்றிடுவோம். மீன் குழம்பு பொடி ஒன்று போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தினாக்கா மல்லி மிளகாய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வறுத்து அரைச்சி கொண்டு வந்திருக்கு மசாலா. இதான் வந்து மீனுக்கு வந்து நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. போட்டோடனே கம கமன்னு வரும். தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து புளி கரைசல் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து கொதிச்சிருச்சு. மீனை வந்து இறக்கிறோம் உள்ள.
நம்ம வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. மல்லியை போட்டு இறக்கிடுவோம். வாங்க டேஸ்ட் பண்ணிடுவோம் சாப்பிட்டு. மீன் வந்து நல்லா வெந்திருக்கு. விலாங்கு மீன் வந்து அருமையா வந்து சமைச்சாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நம்மளுக்கு வந்து விலாங்கு மீன் வந்து குழம்பு வந்து அருமையா இருக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல. அதே மாதிரி நீங்களும் விலாங்கு மீன் வாங்கிட்டு வந்து சமைச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்து அடுத்து வீடியோ போட வந்து கொஞ்சம் உறுதுணையா இருக்கும்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
நன்றி.
அத நினைச்சுதான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட சுட சுட, அட சுட சுட, அந்த மீன குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சில் ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான், இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.